ஹலோ, இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ரெடியா போய் திருப்ப வேகமா வாங்க மாடு.
அந்த வீரர்கள் ரெடியா? அண்ணே கௌரவங்களா,
சக்தி சமிதா கார்பரேஷன் உரிமையாளர்.
அண்ணே கௌரவங்களா, ஐயா கொஞ்சம் ஏமாங்கய்யா. ஓகே, டைம் ஸ்டார்ட் now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கண்டங்கி பெட்டி செல்வரா சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக தங்கை கருப்பர் துணையோடு சக்கந்தி சங்கிலி அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடங்கிய தீர்வதன் ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் பேரு சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வேட்டை கருப்பன் ஹோட்டல் உரிமையாளர் செந்தில் அவருடைய புதல்வன் சந்தோஷ் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமையிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயாதத்த வீரமா. இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் தொழிலதிபர் சிவகங்கை நகர் புன்னகை மன்னன் ஈகலண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் காதலன் திவா தேவர் அவர்களையும் கோவை இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் கோவை ஆனந்த் ஹோட்டல் உரிமையாளர் அவர்களையும் சிவகங்கை நகர் திவா தேவர் அவர்களையும் அவர்களுடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சொந்தங்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை ஸ்ரீராம் ஹோட்டல் உரிமையாளர் அருமை மாமா ராமநாதன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
சீக்கிரம் வீரர்களை உற்சாகப்படுத்துதல். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நாண்டெடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி மண்ணுதான் எங்க ஊரு. ஸ்ரீ மந்த கருப்பண சுவாமி அருளால் ஆடுதுவாறு திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது மாறு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட ஒற்றை சிங்கமா, திறமை கொண்ட ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீக்கிரம் வயதுகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மஞ்சள் நீர பொட்டு வைத்து மல்லிகைப்பூ சூடி வட்ட நல்ல கொட்டலிலே களமாடு காலைக்கு நிகர் உண்டா மண்ணில். துள்ளல் இல்ல ஆட்டம் வீரம் நிறையாது, வஞ்சம் கொண்ட ஆட்டம் நெஞ்சம் அமராது, தீர் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடுகின்ற ஒற்றை காலையா, இல்லை இடியா புயலா எரி மலையா தீ பிளமா வெடித்த வெடியா மின்னல் கொடியா மணி முரசா. ஆயிரம் மின்னல்கள் தாக்கி கையால் நரம்பு வலுவேற்றி ஆடுகின்ற ஒன்பது தங்கங்களால் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள கோவை மாநகரிலிருந்து வருகை புரிந்துள்ள ஆனந்த் ஹோட்டல் உரிமையாளர் சதீஷ் மற்றும் செல்வம் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டில கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டில கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற அருமை மாப்பிள்ளை கண்டாச்சிப்பட்டி விக்னேஷ் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதற்கு ஒரு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை நகர் திவான் தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆட்டம் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுர நீயா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற வீரமா,
ஐயா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
சிவகங்கை நகர் திவான் தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சிறின கல்யாணத்துல பிளஸ் வைக்கிற காலம் அண்ணன் செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீரியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை.
கோவை ஆனந்த் ஹோட்டல் உரிமையாளர் அண்ணன் அவர்களுக்கு மானாருணா பாண்டி சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கின்றார் செல்வம் அவருடைய தகப்பனார் மானாருணா பாண்டி அவர்கள் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள அண்ணன் வன்னி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்டி, மதிய வேளையிலே வன வயில மாட்டார், மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
ஸ்ரீராம் ஹோட்டல் உரிமையாளர் அருமை மாமா ராமநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஹோட்டல் உரிமையாளர் அருமை மாமா ராமநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டி அடி எழுதுகின்ற வீரர்களை உற்சாகப்படுத்துகிற காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கரட்டுடல் மீனியா.
வேட்டை கருப்பன் உரிமையாளர் அண்ணன் செந்திலருடைய புதல்வன் சந்தோஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டில் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடோ, ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். இந்த மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா, அதை முத்தமிட்ட துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி நண்பர்களா? வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாடாக விடைத்து காலையில் கழுத்திலே விதித்து உறவினர்களின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காலையா, ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காலையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையின் ஆட்டமா,
அந்த காலையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி செல்வராஜ் சேர்வை குடும்பத்தார்கள் சார்பாக சங்கிலி கருப்பு துணையோடு சக்கந்தி சங்கிலி அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய வீரம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்
சேரும் திருப்பட்டி நாடு வி எஸ் நகரம் கருப்பன்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
இந்த கடுமையான போராட்டத்தில
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஈட்டி அடியுங்க போவது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்க. இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காலையா,
நாளைய வரலாறு காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
பலவிழி நோட்டமா, அது வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது கல்லூரி நண்பர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து. நம்பர் எட்டு எந்திரிச்சிருக்கானே, உட்கார எந்திரிச்சிருங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வீரத்தமிழர் வடமாடு துறையினுடைய மாநில பொருளாளர் சிவகங்கை நகர் மகிழ்ந்தேவர் சார்பாக P S R WhatsApp group சார்பாக சிவகங்கை மாவட்டம் புதியணி எஸ் சி கண்ணன் அவரது கொம்பன் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மீனாட்சி மிஷன் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை சார்பாக ஜே கே ஆர் கண்ணை குழு பாரதி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கொண்டிருக்கின்றார். ஐந்தாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சிங்கார தேவர் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மருது கார்த்திக் பிரதர் சார்பாக அல்லூர் கருப்பன் குழு வீரர்கள் தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கொண்டிருந்தார்.
ஹலோ, வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார். காலை நேரத்திலே கண்கொள்ள வாட்டி மதிய வேளையிலே மனமகிழ வாட்டா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கண்டாங்கிப்பட்டி வேல்முருகன் சார்பாகவும் ஸ்ரீராம் ஹோட்டல் உரிமையாளர் ராமநாதன் சார்பாகவும் இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கி இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு ஒன்று சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வானத்து வானவில் வடமாக விதைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைந்து
காலையில் கழுத்திலே விதைத்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காலையா?
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
இந்த மாதிரி சொன்னோம்னா சத்தம் போடுவாங்க.
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே பொழுது பறக்கும் காலையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டமா இல்லை ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இன்றைய வீரம் இந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா
நாளைய வரலாறு. காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? ஆற்றல் மிக்க காளையா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு பாதுகாப்பை கொண்டிருக்கின்ற
காவல்துறையை சேர்ந்த அன்பு சொந்தங்களை விழாமேடை கிடக்கின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்து சிறப்பான முறையில் மருத்துவ சிகிச்சை செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவத்துறையை சேர்ந்த அன்பு சொந்தங்களும் நூற்றி எட்டு துறையை சேர்ந்த அன்பு சொந்தங்களும் விழாமேடை கிடக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை பாதுகாப்போடு பாதுகாப்பை கொண்டிருக்கின்ற காக்கி சட்டையிலே கம்மா தலையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவுண்ணும் நேரம் உறுதியால் தெரியாது. குழந்தைகளின் பாசத்தை நெஞ்சிலே மறைந்து உயர் அதிகாரிகள் ஆணைக்கு இணங்க சிறந்த முறையில் பாதுகாப்போடு பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்றார். காவல்துறை சார்ந்த அனைத்து நிலைகளுக்கும் இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் படபடக்கும் நேரத்திலும் நடுக்கமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நீங்கள் நான் தான் என்று மருத்துவ பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மருத்துவத்துறை சார்ந்த அனைத்து நிலைகளுக்கும் நூற்றி எட்டு பணிபுரிந்த அனைத்து சொந்தங்களையும் விழா குழுவின் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப இந்த நூத்தி எட்டு போற வழியில இருசக்கர வாகனம் பாட்டிருக்கீங்க, தயவு செய்து எடுத்துருங்க. நீங்களா எடுத்தா நல்லா இருக்கும். இந்த மீறி நீங்க எடுக்கலைன்னா ஏற பிடிச்சி விட்டு வந்து பாத்துங்க. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் தம்பி வாழை விட்டதுக்கு அப்புறம் வாழை பிடிச்சிங்க. சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஆலையா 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 ஆலையா.
கால ஊர்களா கால ஊர்களா கால ஊர்களா கால ஊர்களா கால ஊர்களா கால ஊர்களா.
மாட்டு நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் சீரும் குருவனிநாதர் வி எஸ் நகரம் கருப்பன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பான ஆட்டம். அறிமுக களத்திலே பதினாலு நிமிடம் இருபத்தி ஐந்து வினாடிகள். சிறப்பான ஆட்டம். அடுத்த மாடு உள்ள வரட்டுமே. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஸ்ரீராம் ஹோட்டல் உரிமையாளர் அருமை மாமா ராமநாதன் சார்பாகவும் அருமை மாமா கண்டாங்கிப்பட்டி வேல்முருகன் சார்பாகவும் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அனைத்து சுற்றுக்கும் இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மாமா எல்லா சுற்றுக்கும் தானே? ஒரே சுற்று.